ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா 5 புதிய அப்டேட் நியூஸ் தான் பார்க்க போறோம். இந்த 5 புதிய அப்டேட் நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப கரண்ட்ல உள்ள நியூஸ் தான். ஸோ அதனால ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸா இருக்கலாம். ஸோ இதுல ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். ஸோ அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க, அது என்னென்ன அப்டேட் நியூஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் நியூஸ் பாத்தீங்கன்னா அம்மா ஸ்கூட்டர் தான். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அம்மா ஸ்கூட்டர் தமிழ்நாட்டில் வந்து கொடுத்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைச்சிச்சு, நிறைய பேர்த்துக்கு கிடைக்கல. ஸோ இப்போ மறுபடியும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது சென்னையில சுத்தி இருக்கிற பெண்களுக்கு மட்டும் இந்த அம்மா ஸ்கூட்டருக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துக்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எப்போ அப்படின்னா ஜனவரி 21 தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதை வந்து நீங்க எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவும் அப்ளை பண்ணலாம், அப்படி இல்லைன்னா போஸ்ட் மூலமாகவும் நீங்க ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா டைரக்டா அந்த சம்பந்தப்பட்ட அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று கூட இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் சென்னை மாநகராட்சி ஆணையர் தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. ஜனவரி 21க்கு அப்புறம் யாராவது வீட்டுல யாராவது அம்மா ஸ்கூட்டருக்கு ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண போறீங்கன்னா ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ யார் யாரெல்லாம் இதை வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ண போறீங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டாவது நியூஸ் என்னன்னா, பழைய ஸ்மார்ட் போனை யாருமே வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி மயிலாப்பூர்ல இருக்கிற காவல்துறையினர் வந்து எச்சரித்திருக்கிறாங்க. இது ஏன் இந்த மாதிரி ஒரு புதிய எச்சரிப்பு வந்து விடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது இது அந்த மயிலாப்பூரை சுத்தி இருக்கிறது மட்டும் இல்ல, ஓல்ட் தமிழ்நாடுல இருக்கிற எல்லா பேருமே வந்து பழைய ஸ்மார்ட் போனை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு விஷயத்தையும் கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட தரப்புல இருந்து சொல்றேன். ஸோ வாங்க, அது என்னது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது என்னன்னா, இப்ப பழைய ஸ்மார்ட் போன் நிறைய பேர் வாங்குறாங்க, அது ரொம்ப கம்மியான விலையில கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த கம்மியான விலையில கொடுத்து அவங்க வந்து ஸ்மார்ட் போனை வாங்குறாங்க. அந்த ஸ்மார்ட் போன் வந்து உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா அது திருட்டு போனா இருக்குது. இது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, மயிலாப்பூர்ல இருக்கிற அந்த காவல்துறையினர் வந்து திருடு போன மொபைலை வந்து பல பேர்கிட்ட வந்து கண்டுபிடிச்சி அந்த உரிமையாளர்கிட்ட வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நடவடிக்கை நிறைய போன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி திருட்டு போனா தான் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காவல்துறையினர் வந்து எச்சரித்திருக்கிறாங்க. ஸோ அதனால யாராவது ஒரு பழைய ஸ்மார்ட் போன் வாங்க போறீங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்தை கடைபிடிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி காவல்துறையினர் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது ரெண்டு விஷயம் என்னன்னா, ஒண்ணு என்னன்னா, நீங்க அந்த பழைய ஸ்மார்ட் போன் வாங்க போறீங்க அப்படின்னா அந்த பழைய ஸ்மார்ட் போனுக்கு உண்டான பில்லை வந்து செக் பண்ணிக்கோங்க. அது உண்மையிலேயே வந்து அந்த உரிமையாளருடைய மொபைல் தானா இல்ல அவங்க வீட்டுக்கு சம்பந்தப்பட்டவருடைய மொபைல் தானா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. கூடவே அந்த பில்லையும் வாங்கி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சப்போஸ் அவங்க கிட்ட பில் இல்ல, மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா யார் அந்த மொபைலை வந்து சேல் பண்றாங்களோ அவங்களுடைய போட்டோவை வந்து உங்க மொபைல வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா, இந்த ஸ்மார்ட் போனை வந்து IMEI number மூலமா கண்டுபிடிச்சு உங்ககிட்ட செக் பண்ணும்போது அந்த மொபைல் வந்து யார்கிட்ட வாங்குனீங்க அப்படிங்கிறத செக் பண்ணி காமிக்கும் போது நீங்க இந்த விவரத்தை வந்து காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு விஷயத்தையும் கடைபிடிக்க சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயமே வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் தான். ஸோ இது எல்லாருமே வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது இன்னொரு தரப்பு இருந்து சொல்றேன். ஸோ யாராவது ஸ்மார்ட் போன் இந்த மாதிரி வாங்கியிருக்கீங்களா, இந்த மாதிரி ரெண்டு விஷயத்தை கடைபிடிச்சு வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம போகக்கூடிய மூணாவது நியூஸ் என்னன்னா ஜியோ தரப்புல இருந்து தான். ஜியோல இருந்து ரெண்டு விதமான அப்டேட் வந்துருக்குது. ஒன்னு பாத்தீங்கன்னா ஜியோ போன்ல அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது இது வரைக்கும் ஜியோ போன்ல பாத்தீங்கன்னா ஒய்ஃபை மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ ஒய்ஃபை ஹாட்ஸ்பாட்டுக்கான அவங்களுடைய சாஃப்ட்வேர்ல வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. உங்க போனை வந்து அப்டேட் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்டர்நெட் ஷேரிங் அப்படிங்கிற ஒரு புதிய ஆப்ஷன் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது மூலமா உங்க டேட்டாவை வந்து இன்னொரு மொபைலுக்கோ இல்ல இன்னொரு கம்ப்யூட்டருக்கோ வந்து நீங்க ஷேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து செக் பண்ணி பாருங்க. ரெண்டாவது அப்டேட் என்னன்னா ஜியோ ப்ரௌசர். ஜியோ ப்ரௌசர் பாத்தீங்கன்னா இந்த ஜியோ நிறுவனம் பாத்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ரௌசர் பாத்தீங்கன்னா குரோம்க்கு ஈக்குவலா போட்டியிடதாக எதிர்பார்க்கப்படுகிறது. பட் அந்த அளவுக்கு இல்ல. இருந்தாலும் இந்த போன்ல பாத்தீங்கன்னா 4 MB தான் இருக்குது. ஸோ 4 MBக்கு இப்போ ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயம் தான். ஸோ இதுல நிறைய எண்ணற்ற விஷயங்களும் இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்க. பட் இந்த ப்ரௌசர்ல என்ன ஒரு டிராபேக்னா 25 டேப் மேல என்னால யூஸ் பண்ண முடியல. ஸோ நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். நீங்களும் ஜியோ ப்ரௌசர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா 25 டேப் மேல யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான்காவது பார்க்கக்கூடிய நியூஸ் என்னன்னா Xiaomi தான். தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த GST வரி குறைப்புனால Xiaomi Mi TV வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதத்திலிருந்து வேல்யூ பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் 1000 ரூபாய் வரைக்கும் கம்மியாயிருச்சு. ஸோ அதனால Xiaomi TV வந்து பாத்தீங்கன்னா சேல்ல ரொம்ப அதிக அளவுல போய்கிட்டு இருக்குது. அந்த டிவி வாங்க விரும்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்குது, பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா ரேட் வந்து ரொம்ப கம்மியாவே இருக்குது. ஸோ அதே போலதான் இப்ப ஸ்மார்ட் போன் பாத்தீங்கன்னா 1 கோடிக்கு மேல சேல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஸ்மார்ட் போனுடைய ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த Xiaomi. அந்த வகையில இப்ப Redmi Note 5 Pro உடைய வேல்யூ பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிடுச்சு. 16,000 ரூபாயில இருந்து 13,000 ரூபாய் வரைக்கும் வந்திருக்குது. ஸோ யாராவது Redmi Note 5 Pro மொபைலை வந்து வாங்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. ஸோ வாங்கிக்கோங்க. ஸோ யாராவது இந்த மாதிரி நியூஸை வந்து அப்டேட் பண்ணி நிறைய பேர் வந்து வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யார் யாரெல்லாம் இந்த மாதிரி அப்டேட் நியூஸை தெரிஞ்சு வாங்கியிருக்கீங்க, என்ன மாதிரி எந்த இதை வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம ஃபைனலா பார்க்கக்கூடிய அஞ்சாவது நியூஸ் என்னன்னா ஆதார். ஸோ ஆதார் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா இதுக்கும் லிங்க் பண்ணி இப்ப ஒரு சில இதுக்கு மட்டும் தான் லிங்க் பண்ணணும் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு அறிவிச்சிருந்தாங்க. அதாவது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் ஆதாரை வந்து லிங்க் பண்ணணும் அப்படிங்கிறத அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அது மூலம் பாத்தீங்கன்னா இப்ப டிரைவிங் லைசன்ஸ் தான் இது வரைக்கும் ஆதாரை வந்து லிங்க் பண்ணாம இருந்தோம். இப்ப கூடி சீக்கிரத்துல டிரைவிங் லைசன்ஸ் ஆதாரோட லிங்க் பண்ண போறோம் அப்படிங்கிறத அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். இருந்தாலும் இதை வந்து உங்களுக்கு மறுபடியும் ரிமைண்ட் பண்றேன். ஸோ கூடிய சீக்கிரத்துல ஆதாரை வந்து பாத்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸோட லிங்க் பண்ண போறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்ப வரக்கூடிய டிரைவிங் லைசன்ஸை ஆதாரோட லிங்க் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து கட்டாயப்படுத்திடுவாங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து அப்டேட் ஆயிருச்சு அப்படின்னா எல்லாரும் வந்து விருப்பப்படுவீங்களா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நியூஸ் வந்து ஏற்கனவே பார்த்திருந்தனால இதை பத்தி ஃபுல் டீட்டெயிலா நீங்க பார்க்கணும் அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்த இந்த 5 அப்டேட் நியூஸ்ல உங்களுக்கு எந்த நியூஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற நிறைய அப்டேட் நியூஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய தமிழ் ஒண்டர் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you, bye.